ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கக்கூடிய பெண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக பிரியா என்கின்ற ஹரிப்பிரியா, படிப்பு பிஇ, வேலை ஐடி பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் பத்து ஐம்பத்தி அஞ்சு பிஎம். பிறந்த கிழமை வெள்ளி. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம் மூணாம் பாதம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சண்முக கவுண்டர், தாயின் பெயர் மகேஸ்வரி. வேட்டுவ கவுண்டர்ல காட்டு வேட்டுவருங்க. குலதெய்வம் கருப்பண்ண சுவாமி. முகவரி வீரப்பம்பாளையம். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒர்க் பண்ற பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் உமா மகேஸ்வரி, படிப்பு பிஇ இசிஇ, வேலை சாஃப்ட்வேர் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பெங்களூர்ல. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் நாலு நாற்பத்தி அஞ்சு பிஎம். பிறந்த கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அண்ணா ரெண்டு பேரும், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் மணிமாலா. வேட்டுவ கவுண்டர்ல மூல வேட்டுவருங்க. முகவரி திண்டுக்கல். சொத்து விவரம் பத்து ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைன் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்தி, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. டெக்ஸ்டைல்ஸ் பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரம். பிறந்த நேரம் ஏழு ஐம்பது. பிறந்த கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் மூணாம் பாதம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பெயர் பாலசுப்ரமணியன், தாயின் பெயர் ரேணுகா தேவி. வேட்டுவ கவுண்டர்ல சிறுத்தலை வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் ஸ்ரீ தேவி அம்மன். முகவரி நீலாங்கண்டன் பாளையம், திங்களூர். சொத்து விவரம் நேரில் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஐடி லைனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் சத்யா, படிப்பு பிகாம், வேலை போலீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பிறந்த நேரம் ஆறு பதினாலு. பிறந்த கிழமை செவ்வாய். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை மூணாம் பாதம், லக்னம் தனுஷு. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க. தந்தை பெயர் அருணாச்சலம், தாயின் பெயர் லட்சுமி. வேட்டுவ கவுண்டர்ல காட்டு வேட்டுவருங்க. குலதெய்வம் கருப்பண்ண சுவாமி, அப்புச்சி மாரம். முகவரி பள்ளிப்பாளையம். சொத்து விவரம் மூணு ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் இந்துமதி, படிப்பு பிஎஸ்சி ஐடி, வேலை பைக் ஷோரூம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினோராயிரம். பிறந்த தேதி பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. பிறந்த நேரம் மூணு இருபத்தி ஒன்பது ஏஎம். பிறந்த கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் நாலாம் பாதம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பெயர் செல்வராஜ், தாயின் பெயர் ராஜம்மாள். வேட்டுவ கவுண்டர்ல வெங்கஞ்சி வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் அம்மன். முகவரி புங்கப்பள்ளி. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிச்சு ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. தோட்டங்காடு இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் மாலதி, படிப்பு எம்இசிஎஸ்சி படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் பதினொன்று பன்னெண்டு பிஎம். பிறந்த கிழமை திங்கள்.
ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் நாலாம் பாதம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பெயர் தியாகராஜன், தாயின் பெயர் செல்வராணி. வேட்டுவ கவுண்டர்ல பறைப்படை வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் பத்ரகாளி அம்மன். முகவரி ஈரோடு. சொத்து விவரம் மொத்த சொத்து ரெண்டு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிச்சு ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் கவிப்ரியா, படிப்பு எம்ஏ லிட்ரேச்சர் படிச்சிருக்காங்க. Competitive group one group two எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு ஏஎம். பிறந்த கிழமை செவ்வாய். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம் நாலாம் பாதம், லக்னம் மேஷம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க ஒரே பொண்ணு தான். தந்தை பெயர் சுப்பிரமணி, தாயின் பெயர் சுமதி. வேட்டுவ கவுண்டர்ல சாந்தப்படை வேட்டுவருங்க. குலதெய்வம் சுண்டியம்மன். முகவரி குன்னமலை, பரமத்திவேலூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. சொத்து விவரம் ஆறு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அடுத்ததாக பெயர் யமுனா, படிப்பு பிஇ, வேலை ஐடி பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பிறந்த நேரம் அஞ்சு அஞ்சு ஏஎம். பிறந்த கிழமை புதன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை ஒன்னாம் பாதம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. இவங்க கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, தங்கச்சி ஒருத்தங்க. தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. வேட்டுவ கவுண்டர்ல மின்ன வேட்டுவ கவுண்டருங்க. குலதெய்வம் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன். முகவரி திருச்செங்கோடு. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படிச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்க பையனை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இன்னைக்கு வீடியோல பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு ஸ்கிரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். உங்க வீட்டில் யாருக்காவது வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். Thank you.